வணக்கம் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Jee Boom Bha பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல கதையை சொல்ல போறேன். அந்த கதை பேர் என்னன்னா ஊக்கமது கைவிடேல். இப்போ நம்ம கதை கேட்க போலாமா? ஒரு ஊரில் ஒரு வயசான செருப்பு தைக்கிற தாத்தா இருந்தார். அவருக்கு ரொம்ப வயசானதுனால அவரால் ரொம்பவே உழைக்க முடியல. அதனால சாப்பாட்டுக்கே அவரும் அவர் மனைவியும் கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் தன்னோட கடையில் இருந்த கடைசி தோலை வெட்டிக்கிட்டு இருந்தார் அந்த தாத்தா. அப்போ அவரோட மனைவி வந்து, ரொம்ப நேரமாச்சு, இன்னும் என்ன செய்றீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த தாத்தா சொன்னாரு, இதுதான் நம்ம கிட்ட இருக்க கடைசி தோல், இதை வச்சு நல்ல ஷூ செய்ய போறேன்னு சொன்னாரு. ரொம்ப நேரமாச்சு, காலையில எந்திரிச்சு அதை செய்யுங்கன்னு சொன்னாங்க அந்த பாட்டி. உடனே அவர் அந்த தோலை அப்படியே வச்சுட்டு தூங்க போயிட்டாரு. மறுநாள் காலையில வந்து பார்த்தா அந்த தோல் நல்ல ஷூவா மாறி இருந்தது. அடடா, இது என்ன, நான் இந்த ஷூவை செய்யவே இல்லையே, யார் இதை செஞ்சிருப்பா அப்படின்னு எடுத்து பார்த்தாரு. அந்த ஷூ ரொம்பவே அழகாகவும் நல்லா உழைக்கிற மாதிரியும் இருந்துச்சு. அதை எடுத்து கடைக்கு முன்னாடி வச்சாரு தாத்தா. அப்போ அங்கே வந்த ஒரு வியாபாரி, அடடா, என்ன ஒரு அற்புதமான ஷூ, இந்த ஷூ இருந்தா பாலைவனத்தில் கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய காசு கொடுத்து அந்த ஷூவை வாங்கிட்டு போனாரு. ரொம்ப சந்தோஷமான அந்த தாத்தா கடைக்கு போய் நிறைய சாப்பாடும் ஷூ செய்யறதுக்கு நிறைய தோலும் வாங்கிட்டு வந்தாரு. வாங்கிட்டு வந்த தோலை வெட்டி மேஜை மேலே வச்சுட்டு தூங்க போனாரு. மறுநாள் வந்து பார்த்தா இந்த தோலை வச்சு அருமையா ரெண்டு ஷூவை யாரோ செஞ்சிருந்தாங்க. அந்த ஷூவை எடுத்து கடைக்கு முன்னாடி வச்சாரு அந்த தாத்தா. உடனே அந்த ஷூ வித்துடுச்சு. ரொம்பவே சந்தோஷமான அந்த தாத்தா நிறைய தோல் வாங்கிட்டு வந்து மேஜையில வச்சுட்டு தூங்க போனாரு. மறுநாளும் இதே மாதிரி நிறைய ஷூ யாரோ செஞ்சுட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அதை வாங்க கடை முன்னாடி ஒரே கூட்டமாக இருந்துச்சு. அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட சொன்னாரு, யார் இந்த ஷூவை செய்கிறானே தெரியலையே, நாம கடையை பூட்டிட்டு தானே தூங்குறோம், கடைக்குள்ள யாரும் வந்த மாதிரியும் தெரியல அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த தாத்தாக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு ராத்திரி தூங்காம இருந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அலமாரிக்கு பின்னாடி போய் அந்த தாத்தாவும் பாட்டியும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பூனை வர அளவு ஓட்ட வழியா ரெண்டு அழகான குட்டி மனிதர்கள் வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மேஜையில் இருக்க தோலை எடுத்து ரொம்பவே அழகான ஷூ தயாரிச்சாங்க. இதை பார்த்த பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் ஒரே ஆச்சரியம். மறுநாள் அந்த பாட்டி ரெண்டு அழகான குட்டி சட்டையும் நிறைய உணவையும் அந்த குள்ள மனிதர்களுக்கு செஞ்சு மேஜை மேலே வச்சுட்டு தூங்க போயிட்டாங்க. ஓட்ட வழியாக வந்த அந்த ரெண்டு குள்ள மனிதர்களும் பாட்டியோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த புது துணியை போட்டுக்கிட்டாங்க. இதை ஒளிஞ்சிருந்து பார்த்த தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு தாத்தா சொன்னாரு, நமக்கு இனிமே வேலை செய்ய அவசியமே இல்லை, நமக்கு ஷூ செய்ய நல்ல வேலைக்காரங்க கிடைச்சிட்டாங்க, நாம சாப்பாடு கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்கன்னு முட்டாள்தனமாக பேசினாரு. மறுநாள் காலையில் வந்து பார்த்தா சாப்பாடு அப்படியே இருந்துச்சு, ஷூ தைக்க வச்சிருந்த தோலும் அப்படியே இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னு தாத்தாக்கும் பாட்டிக்கும் ஒரே குழப்பம். அதுக்கப்புறம் அந்த குள்ள மனிதர்கள் அந்த கடைக்கு வரவே இல்லை. அப்போ பாட்டி சொன்னாங்க, நீங்க எப்போ உழைக்கிறத கைவிட்டீங்களோ அப்போ இருந்து தான் அவங்க வர்றது நின்று போச்சு. ஊக்கமது கைவிடேல் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப எப்பவும் உழைக்கிறத கைவிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. பாட்டியோட பேச்சை புரிஞ்சுக்கிட்டு தாத்தா மறுபடியும் ஷூ செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த தடவை அந்த குள்ள மனிதர்கள் செஞ்ச மாதிரியே ரொம்பவே அழகான ஷூ செஞ்சு கஷ்டமே இல்லாமல் வாழ்ந்தாங்க அந்த தாத்தாவும் பாட்டியும். அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்றதை நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் Jee Boom Bha கிட்ட இருந்து டாடா பாபாய்.